வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலர் கூட்டம், ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காரு. அமித்ஷா வந்து நாலாம் தேதி வராரு. புதுக்கோட்டையில் வந்து நயினார் நாகேந்திரன் ஏதோ பிரச்சாரம், பாஜக சார்பாக பிரச்சாரம் சுற்றுப்பயணம்லாம் முடிச்சார் போல இருக்கு. அது வந்து நிறைவு விழா வந்து ஜனவரி நாலு புதுக்கோட்டை சைடில் வச்சிருக்கிறார். அதுக்கு வந்து அந்த விழாவில் க கலந்துக்கிறதுக்கு அமித்ஷா வரார். அமித்ஷா வர்றதுக்கு முன்னாடியே எடப்பாடி பழனிசாமியோட தொகுதி பங்கீடு சம்பந்தமான பிரச்சனைகளை பேசி முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் Piyush Goyal இருக்கார். அமித்ஷா வர்றதுக்கு முன்னாடியே பியூஷ் கோயலுமே அங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியோட சந்தித்து பேச போகிறார். இதுக்காக தான் மாவட்ட செயலர் கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அவசரமாக கூட்டினார். பாஜக கேட்குற தொகுதிகள் இதெல்லாம் பார்த்தாரு. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நீங்கள் கூட்டணி தொடர்பான எந்த விதமான கவலையும் நீங்கள் படாதீங்க, சும்மா நம்ம அட்டகாசமான ஒரு கூட்டணி அமைச்சிருவோம், தைரியமாக இருங்க, நீங்கள் களத்தில் இறங்கி வேலை மட்டும் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. இது வழக்கமாக சொல்கிற வார்த்தைகள் தான். எப்பயுமே எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலர் கூட்டமோ இல்லை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டமோ போட்டால் நீங்கள் கூட்டணி சம்பந்தமான யோசிக்கவே வேணாம், கூட்டணி சம்பந்தமான முடிவுகளை என் கையில் ஒப்படைச்சிட்டீங்க, நான் மெகா கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு சொல்லுவார். தேர்தல் நெருங்கிருச்சு, இன்னும் ரெண்டு மூணு மாதம் தான் இருக்குது. இந்த நேரத்தில் எங்கே மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது? யாருமே இல்லை. இப்போ இருந்தால் அதிமுக, பாஜக, ஜி கே வாசன் இவங்க தான் இருக்கிறாங்க. மற்றபடி பெரிய கட்சிகள் எதுவுமே சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இவங்க இதுலேயும் வேறு கிராமப்புறங்களில் மக்களுக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி இருக்குது அப்படிங்கிற விஷயமே தெரியல. அது இல்லாமல் அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சதில் அதிருப்தியில் இருக்காங்க. அவங்களுக்கு போய் சொல்லுங்கள், எதுக்காக நம்ம கூட்டணி வச்சோம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலர் கூட்டத்தில் பேசியிருக்கிறாரு. இது வந்து பாஜக மேலிடத்துக்கே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தேர்தல் தேதி அறிவிச்சோன்னா பாஜக கழட்டி விடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபம் கூட இருக்குது. அண்ணாமலை சொன்ன மாதிரி தான் நடக்குது. இதுதான் வந்து நயினார் நாகேந்திரன் வந்து எடப்பாடி பழனிசாமியோட சுமூகமான போக்கை கடைப்பிடிக்கிறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபத்தில் பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அதை தாண்டி இப்போ Piyush Goyal வந்து பேச்சுவார்த்தை நடத்த போகிறாரு. கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கார். பாமக, தேமுதிக இவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தணும், நடத்தி அவங்களுடைய முடிவுகளை கேட்கணும், அவங்களுடைய தொகுதி பங்கீடு, தொகுதி எத்தனை தொகுதி கேட்குறாங்க, இதெல்லாம் பேசி முடிக்கணும். ஏன்னா ரொம்ப குறுகிய காலகட்டம் தான் இருக்குது, இந்த காலகட்டத்துக்குள்ளே எல்லாம் பேசி முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாமக பொறுத்த வரைக்கும் அன்புமணி ஒரு டைரக்ஷனில் இருக்கார், Ramadoss ஒரு டைரக்ஷனில் இருக்கார். அன்புமணியோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாரா அப்படிங்கிறது தெரியல. பாஜக நடத்துது, எடப்பாடி பழனிசாமி நடத்துகிறாரான்னு தெரியல. சி வி சண்முகத்தின் மூலமாக Ramadoss கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஆனால் Ramadoss வந்து அதிமுகவோட கூட்டணி வைப்பாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா திமுகவோட வந்து Ramadoss வந்து ஒரு டைப் வைக்கிறாரு. ஆனால் திமுக கூட்டணிக்குள்ளே போவாரான்னு பார்த்தா அது கூட்டணிக்குள்ளேயும் போக மாட்டார். ஆனால் திமுக சொல்கிறத கேட்குறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? Ramadoss வந்து ஒரு பணப்பட்டுவாடா சிங்கப்பூரில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து கோடி ரூபா வந்து கைமாறி இருக்கு. கட்சியை உடைக்க சொல்லி பாமக வந்து உடைங்க அப்படின்னு சொல்லி அன்புமணி வந்து எப்படியா இருந்தாலும் அதிமுக பாஜக வந்து ஆதரிப்பார். வட மாவட்டத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி வன்னியர்கள் ஓட்டுகளை வச்சு தான் வந்து அவர் வந்து ஜெயிக்கிறாரு. இந்த முறையும் வந்து அதிமுக பாஜக பாமக வந்து கூட்டணி வைக்கும், அன்புமணி வைப்பார், அவர்கிட்ட டீல் பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை Ramadoss கிட்ட வச்சுருக்காங்க. Ramadoss உக்கு வந்து திமுகவுடன் கூட்டணி வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை பிசிஆர் இருக்குது. தொல் திருமாவளவன் வந்து இது சம்மதிப்பாரா? ஏற்கனவே வந்து அதிருப்தியில் இருக்கிறார் அவர். அந்த மாதிரி சூழ்நிலையில் தொல் திருமாவளவனுக்கு அடுத்த சைடு Ramadoss உம் போக முடியாது. என்ன பண்ணுறது அப்படின்னா தவெக சைடு நான் போய்க்கிறேன், நீங்கள் பணத்தை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி சிங்கப்பூரில் நூற்றி பத்து கோடி ரூபா கைமத்தான் வாங்கியிருக்கிறார். வாங்கி அந்த தான் வச்சு தான் அவர் என்ன பண்ணியிருக்கிறார், இப்போ சேலத்தில் பொதுக்குழு செயற்குழு எல்லாம் கூட்டம்னு சொல்லிட்டு அன்புமணி Ramadoss ஐ மட்டும் விமர்சனம் பண்ணிட்டு கிடக்கிறார். அன்புமணி தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த விஷயங்களை புட்டு புட்டு வைக்கிறாங்க. திமுகவோட கைக்கூலி ஆகிட்டார் ஜி கே மணி, சேலம் அருள் எல்லாமே காசை வாங்கிறாங்க, பாமக உடைக்கிறாங்க. பாமக வந்து ஒருங்கிணைந்த பாமக இருந்தால் கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது ஒரு சாத்தியமாயிடுச்சு. வட மாவட்டங்கள் ஃபுல்லாக நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்த பிறகு இப்படி ஒரு செயலை வந்து Ramadoss செய்யலாமா? Ramadoss ஐ உசுப்பேத்துறதே ஜி கே மணியும் சேலம் அருளும் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அதே போல் அன்புமணி தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் என்ன ஒரு விழா நடத்தினாலும் சரி, கூட்டம் நடத்தினாலும் சரி, Ramadoss போட்டோ இல்லாமல் அவங்க நடத்துகிறதே கிடையாது. ஆனால் Ramadoss தரப்பில் வந்து இப்போல்லாம் அன்புமணி போட்டோ வைக்கிறதே கிடையாது. அன்புமணியை பயங்கர எதிரி மாதிரி Ramadoss பேசுகிறாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவர் ஒரு நூற்றி பத்து கோடி ரூபா திமுகட்ட வாங்கி இந்த மாதிரி செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த தடவை திமுக என்ன நினைக்குது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு வன்னியர்கள் ஓட்டு முழுசாக போய் சேரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அன்புமணி ஒரு சைடு வந்து அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை முடித்து கூட்டணி வச்சாலும் Ramadoss ஆதரவாளர்கள் கண்டிப்பாக வந்து ஓட்டை பிரிக்கணும். அவங்க தவெக சைடு போனால் கூட பரவாயில்ல, திமுக சைடு வரலைன்னாலும் பரவாயில்ல, இந்தாங்க பிடிங்க நூற்றி பத்து கோடியை அப்படின்னு சொல்லி Ramadoss உக்கு கொடுத்துட்டாங்க. அதனால தான் வந்து இப்போ இந்த மாதிரி Ramadoss வந்து செயல்படுறாரு, அன்புமணியை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் Piyush Goyal வந்து என்னத்தை வந்து Ramadoss கிட்டையும் சரி அன்புமணிட்டையும் சரி பேச போகிறாரு. ஏற்கனவே Ramadoss க்கு வந்து பாஜக மேலே பயங்கர கோபம். உண்மையான பா பாமக நாங்கள் தான், எப்படி நீங்கள் வந்து அன்புமணியை வந்து உண்மையான பாமகன்னு சொல்லி நீங்கள் வந்து அவங்கள தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அவங்கள அங்கீகரிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபம் கோபத்தில் இருக்கிறாரு. அதனால் பாஜக சைடு அவர் பேச்சுவார்த்தையை நடத்த மாட்டார். அன்புமணியோட டீல் பேசி முடிச்சுட்டு அன்புமணிக்கு தேவையான சீட்டுகளை கொடுத்துட்டு எடப்பாடி பழனிசாமி நின்றார் அப்படின்னா கண்டிப்பாக வட மாவட்டம் வன்னியர்கள் ஓட்டு சேலத்துலேயும் சரி எடப்பாடி பழனிசாமிக்கும் சரி அவருக்கு தேவை வன்னியர்கள் ஓட்டு. அந்த ஓட்டு பிரியும். அந்த ஓட்டு பிரிஞ்சால் இவங்களுடைய வெற்றி கண்டிப்பாக பாதி பாதிக்கும். கொங்கு பெல்ட்டில் கடந்த இதில் பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் ஓட்டு அதிகமாக இருந்தனால தான் அவங்களால வெற்றி பெற முடிஞ்சது அப்படிங்கிற இது கால்குலேஷன் போட்டு தான் திமுக இந்த மாதிரி அடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, பாமகவில் இப்படி ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. பாமக ஒருங்கிணைந்த பாமக உருவாக்குறதுலையும் காலதாமதமாகும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அவங்க இல்லாமல் நம்ம எப்படி கொங்கு பெல்ட்டில் நிற்க முடியும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியோட ஆதங்கமாக இருக்குது. காம்ப்ரமைஸ் பண்ண முடியுமா பண்ண முடியலையான்னு தெரியல, ஒரு குழப்பத்தில் இருக்கார். பாஜக பேசுறதுக்கும் முடியல, என்ன பண்ண போகிறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ரெண்டாவது தேமுதிக. தேமுதிக வந்து கூட்டணிக்குள்ளே வர்றதுக்கு ரொம்ப தயக்கம் காட்டுறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி செஞ்ச துரோகம். ஆனால் பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட இரண்டாவது ஆண்டு குரு பூஜை விழா, இந்த விழாவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி நேராக போய் கலந்துக்கிட்டார். எதுக்காக? தேர்தல் வருது, தேர்தல் நெருக்கத்தில் இருக்கிறனால போய் பிரேமலதா சுதீஷ் போய் பத்திரிக்கை வச்சாலும் போய் கலந்துக்கிட்டு அவர் பாட்டுக்கு அந்த இதில் வந்து ரொம்ப கண்ணியமாக இருந்துட்டு வந்திருக்கிறார். ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் போல் மன்னிச்சிருவ மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும், துரோகம் செஞ்சால் கண்டிப்பாக வந்து அந்த துரோகத்துக்கான பலனை திருப்பி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி பிரேமலதா யோசிப்பாங்க. பிரேமலதாவை பொறுத்த வரைக்கும் ராஜ்யசபா சீட்டு அதில் ஏமாத்தினது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சரியான பாடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க இருக்கிறாங்க. கண்டிப்பாக அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு அவங்க இழுபறியில் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஜனவரி ஒன்பதாம் தேதி எங்கள் கடலூர் மாநாட்டில் நாங்கள் முடிவை அறிவிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவிப்பாங்களான்னு தெரியாது, ஏன்னா தேர்தல் தேதி அறிவித்த பிறகு தான் அவங்க கடைசியாக தான் முடிவு அறிவிப்பாங்க. தேர்தல் நெருக்கத்தில் தான் அவங்க முடிவு என்னன்னு தெரியும். ஏன்னா எல்லாத்தோடையும் பே பேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க தொடர்ந்து பேரம் பேசுவாங்க. அது ஜனவரி ஒன்பதாம் தேதி அவங்க முடிவை அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பா அதிமுக பாஜக இந்த கூட்டணியில் வந்து ஜி கே வாசன் இருக்கிறாரு, கிருஷ்ணசாமி பேச்சுவார்த்தை நடத்தலாங்கிறாரு, ஏசி சண்முகம் இருக்கிறாரு. இவங்களை தாண்டி என்டிஏ கூட்டணியில் பெருசாக யாருமே இல்லை. இதுதான் வந்து பியூஷ் கோயலுக்கு பயங்கரமான ஒரு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது. என்னதான் ஏன் பண்ணுறது, என்னதான் பேச்சுவார்த்தை நடத்துறது, என்ன செய்யறதுன்னே தெரியல. தேமுதிக பாமகவை நாங்கள் பேசி முடிக்கிறோம்னு எடப்பாடி பழனிசாமி கடந்த முறை சொன்னார். இந்த முறை அதுக்கான வாய்ப்பு கூட இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. என்ன முடிவு எடுத்திருக்கிறாருன்னு தெரியல. ஆனால் கடைசி நேரத்தில் பாஜகவை கழட்டி விட்டுருவாரோ அப்படிங்கிற ஒரு தயக்கம் கூட இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே கழட்டி விட்டாலும் தவெக வந்து சேர்த்துக்குமா? சேர்க்க சேர்க்காது. அங்கே செங்கோட்டையன் இருக்கிறாரு, லாக் பண்ணுவார். இப்படி தொடர்ந்து எல்லா விஷயங்களையும் எடப்பாடி பழனிசாமி சொதப்பிக்கிட்டே இருக்கிறார். இப்போ நாலாம் தேதி வந்து இப்போ நயினார் நாகேந்திரன் இந்த பிரச்சாரத்தை முடிக்கிறாரு அப்படின்னா அமித்ஷா வர்றார். அமித்ஷா வர்றதுக்கு முன்னாடி Piyush Goyal வந்துடணும், எடப்பாடி பழனிசாமி சந்திக்கணும், தொகுதி பாஜகவோட தொகுதிகள் ஏற்கனவே கொடுத்த தொகுதிகள் அது சம்பந்தமான முடிவுகள் என்ன எடுத்திருக்கீங்க, உங்கள் மாவட்ட செயலரோட நீங்கள் ஆலோசனை பண்ணுறேன்னு சொன்னீங்க, ஆலோசனை பண்ணிட்டீங்க, முடிவு அறிவிங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்பார். எடப்பாடி பழனிசாமி இல்லைங்க, இப்போதைக்கு எங்களால் அறிவிக்க முடியாது, அதிருப்திகள் அதிகமாக இருக்குது, கட்சி சீனியர்கள் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க, சில தொகுதிகளை நாங்கள் விட்டுத்தரோம், நாங்கள் அவங்கள அதிருப்தியை போக்கணும்னா சில தொகுதிகளை நாங்கள் விட்டுத்தரது தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சமாதானமாக பேசுவார். ஆனால் பேச்சுவார்த்தையை முடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாஜகவுக்கும் திருநெல்வேலி அல்வா கொடுக்க போகிறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாஜக விட்டாலும் அதிமுகவுக்கு வேறு வழி இல்லை. ஆனால் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்துறதுக்கு எடப்பாடி பழனிசாமி முனைப்பு காட்டலை. பாஜக நடத்துறதுக்கு முனைப்பாக இருந்தாலும் அவங்கள வந்து செயல்பட விடாமல் கட்டி போடுறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.